Hello everyone, welcome to time review. இன்றைக்கி நம்ம ரிவார்டு ஜோன் அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன் தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை ஜஸ்ட் ப்ளே ஸ்டோரில் ரிவார்டு ஜோன் அப்படின்னு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் sign in process, email sign in அல்லது கூகுள் சைன்இன் எது வேணால் பண்ணிக்கலாம். சைன்இன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணுறதுக்கான யூபிஐடி அட்ரஸ் இதுலேயே என்ட்ரு பண்ணோம். என்ட்ரு பண்ணிவிட்டு ரெஃபரல் கோட் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஸோ இந்த டீட்டெயில் அப்டேட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஆப்போடைய ஹோம் பேஜ். இதில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுறதும் சில டாஸ்க்கும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் மெயினான ஏர்னிங் ஆப்ஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இந்த ஏர்னிங் ஆப்ஷன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன மெனு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல், இது ஜென்ரல் அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ் தான். இது ஹோம் பேஜ். ரெண்டாவது இருக்கிற மெனு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ரிவார்ட், டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியதெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ரெஃபர், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாலெட், நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய காயின்ஸ், அதனுடைய டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். ரிடீம் your coins, இதில் பார்த்திங்கன்னா நாம் ரிடீம் பண்ணுறதுல என்னென்ன பேமெண்ட் மெத்தட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. யூபிஐயில் Google Pay, Amazon gift, Flipkart gift அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேமெண்ட் மெத்தட் இருக்குது. இதில் எது வேணால் நம்ம சூஸ் பண்ணி விட்ரா பண்ணிக்கலாம். இதில் மினிமம் வித்ட்ராவல் பார்த்திங்கன்னா 1150 காயின்ஸ் ரீச் பண்ணோம் அப்படின்னா நம்ம 10 ருபீஸ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதில் என்னென்ன மெனு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொருலாம் பார்த்துட்டோம். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏர்னிங் ஆப்ஷனையும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பப் ஸ்கேல். இங்கே பார்த்திங்கன்னா இவங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ் கொடுத்துருக்காங்க, வேணால் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த பப் ஸ்கேலை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ணால் தான் யூஸ் பண்ண முடியும். இதில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இதையெல்லாம் நாம் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா அதில் கொடுத்துருக்கிற மாதிரி நமக்கு பாயிண்ட்ஸ் வரும். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 1000, 2000, 5000, 10,000லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலேலாம் இருக்குது. குறைந்தபட்சம் 100, 50, 500 இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆப்போடைய கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி இதில் பார்த்திங்கன்னா ஏர்னிங் இருக்கும். ஸோ இதில் நமக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். முக்கியமாக இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் நாம் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தோம், ஆல்ரெடி ஒரு டாஸ்கில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ஆப்புக்கு வந்து ஏர்னிங் கொடுக்க மாட்டாங்க. எதுவுமே புதுசாக ட்ரை பண்ணால் மட்டும் தான் ஏர்னிங் கிடைக்கும். பட் நாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் கேஒய்சி பண்ணாமல் இருக்கிற மாதிரி அப்ளிகேஷன் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா எத்தனை டைம் இன்ஸ்டால் பண்ணாலும் ஏர்னிங் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஸ்ட்ராங் அட்வைஸ் என்னென்னா, கேஒய்சி பண்ணுறது, ரெஜிஸ்டர் சைன் அப் பண்ணுறது இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் ஏர்னிங்காக இல்லாமல் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஃபினான்ஷியல் அப்ளிகேஷன்ஸ், அதாவது ட்ரேடிங் பண்ணுற மாதிரி, லோன் வாங்குற மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேஒய்சி பண்ணால் தான் நமக்கு இதில் ஏர்னிங் வரும். அப்படி இருக்கும்போது அது என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம படித்து பார்க்காம அந்த ஆப் பற்றி தெரிஞ்சுக்காமே நம்ம எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் இப்போ இந்த ஆப்பில் நமக்கு வந்து ஏர்னிங்கை விட அதிகமான இஷ்யூஸ், அதிகமான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரம்மி மாதிரியான அப்ளிகேஷன்ஸும் அதே மாதிரி தான். So be careful. Register பண்ணாமல், கேஒய்சி பண்ணாமல் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணால் போதும் ஏர்னிங் வரும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் தான் இப்போ நாம் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் லைட் ஒர்க்ஸ் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன். இதை பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி இதில் பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணோம், கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணோம், அதை அந்த டாஸ்க்கு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஏர்னிங் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இஷ்யூஸ் எதுவும் வராது, ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளம் இருக்காது. அதனால் அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் வேறு எந்த இந்த மாதிரி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனில் ட்ரை பண்ணிங்கனாலும் யூஸ் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்பை ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே, இந்த டாஸ்க்கு படி பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணலாம். இந்த யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பை நம்ம ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் பக்கமாக யூஸ் பண்ணிட்டோம். இப்போ ஏர்னிங் வருதாங்கிற செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, ஆன்கோயிங்கில் தான் இருக்குது. அதாவது 3 டேஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னதான் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே சமயத்தில் இன்னும் 2-3 ஆப்பை நம்ம ட்ரை பண்ண பார்க்கலாம். ஒரே ஆப்பில் நாம் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிட முடியாது. அதனால் அடுத்து ஆஸ்ட்ராஸ்கோப் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பார்த்தலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் தான். ஓகே, இதை பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற ப்ராசஸ் ஒரு 5 மினிட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதை பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க மாதிரியே நம்ம டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஏர்னிங் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபடியே யூஸ் பண்ணியாச்சு. இந்த ஆப்பும் பார்த்திங்கன்னா ஆன்கோயிங்கில் தான் இருக்குது. மேபி உடனே அப்டேட் ஆகாது போல் இருக்குது. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இன்னொரு ஆப்பை நாம் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்த்தலாம். சர்ச் my phone. இதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ண போதும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் தான். இந்த ஆப்பும் யூஸ் பண்ணுற ப்ராசஸ் ஃபாஸ்ட்டாகவே ரன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது ஃபஸ்ட்டு நாம் யூஸ் பண்ண ஆப்புக்கான ரிவார்டு வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. 194.89 coins by completing pub scale ஆஃப்னு சொல்லி வந்திருக்கு. அதை செக் பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இங்கே வந்து செக் பண்ணோம் அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா ஆன்கோயிங், கம்ப்ளீட்டட், எக்ஸ்பென்ஸ் இருக்குது. கம்ப்ளீட்டடில் பார்த்திங்கன்னா நாம் கம்ப்ளீட் பண்ண டாஸ்க்கான ஏர்னிங் வந்திருக்கு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டுக்கானதில் செகண்டுக்கான ஏர்னிங் தான் வந்திருக்கு.
அப்போ ஃபஸ்ட் இன்ஸ்டால் பண்ண ஆப்புக்கான ஏர்னிங் வரலையா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ அது வந்துச்சா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதனுடைய ரிவ்யூ பார்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், டீட்டெயிலில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஆட் ஜம்ப். இது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. இப்போ தான் பார்த்திங்கன்னா இப்போ ஆப் அப்டேட் பண்ணும்போது இந்த ஒரு ஏர்னிங் ஆப்ஷனும் ஆட் பண்ணியிருக்காங்க. சரி, இதையும் நாம் ரிவ்யூ பண்ணிடலாம்னு லிஸ்ட்டில் ஆட் பண்ணியாச்சு. இந்த ஆட் ஜம்ப் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா இதுவும் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியதான். இதுலேயும் சில அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேம் ஃபஸ்ட்டு ஏர்னிங் ஆப்ஷன் சொன்ன மாதிரி தான் இதுலேயும் பார்த்திங்கன்னா same rules and regulations. So இதுலேயும் நீங்கள் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இதுவும் பப் ஸ்கேலும் ஒரே மாதிரி இருக்கிறனால, ஒரே ப்ராசஸாக இருக்கிறனால இதுக்கு தனியாக ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஜஸ்ட் இதில் என்னென்ன இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிறது ஆப்பை வந்து இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஆன்கோயிங் அப்படிங்கிறது நாம் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அங்கே வந்து அப்டேட் ஆகும். அடுத்தது கம்ப்ளீட் அப்படிங்கிறது நாம் அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண வரைக்கும் நமக்கு வந்து ஏர்னிங் எல்லாம் அங்கே வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அடுத்த ஏர்னிங் ஆப்ஷன் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மாதிரி இதுலேயும் நாம் ஆப் இன்ஸ்டால் பண்ணி தான் ஏர்ன் பண்ண போகிறோம். இதுலேயும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எந்த ஆப் சூட்டபுளாக இருக்கோ அதை நாம் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுவும் சேம் ப்ராசஸ் அப்படிங்கிறனால இதை யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. பட் இருந்தாலும் இதை நான் கிளிக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆஃபர் not available அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தது. என்ன இஷ்யூன்னு தெரில. பட் உங்களுக்கு அவைலபிள் இருக்கலாம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கிஃப்ட் பிளாஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா அவங்க புதுசாக ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோடைய ப்ரொமோஷனாக தான் இங்கே வந்து ஒரு ஆட் ப்ரொமோஷன் மாதிரி செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டெய்லி ரிவார்ட். இது பார்த்திங்கன்னா டெய்லி ஒன்ஸ் நாம் இதை வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இதில் வின் அப் டு 100 காயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. பட் 100 காயின்ஸ் வராது, 5 காயின்ஸ் தான் வரும். பட் டெய்லி ஒன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்தது வாட்ச் வீடியோஸ். இதுலேயும் பார்த்திங்கன்னா வின் அப் டு 100 காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் இதுலேயும் 100 காயின்ஸ் வராது, 7 காயின்ஸ் தான் வரும். பட் இது ஒரு நாளைக்கு நம்ம 7 டைம் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்தது ரிவார்ட். இதில் சில டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுற மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். அதில் first text typing. Text typing அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கேப்சா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை அப்படியே இங்கே டைப் பண்ணணும். ஆக்சுவலாக டேட்டா என்ட்ரி மாதிரி தான். ஸோ அப்படி என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா இதுலேயும் ஒரு கேப்சாக்கு 5 பாயிண்ட் கொடுப்பாங்க. அதாவது 5 காயின்ஸ் வரும். இந்த மாதிரி டோட்டலாக 5 டைம் நம்ம இதை கிளைம் பண்ண முடியும். ஒவ்வொரு டைமும் கிளைம் பண்ணும்போதும் ஏர்னிங் வர்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஆட் வரும். இந்த மாதிரி ஆட்ஸ் வந்தாலும் டோட்டலாக இந்த ஏர்னிங் ஆப்ஷனில் ஒரு நாளைக்கு 5 டைம் ஏர்ன் பண்ண முடியும்.
அடுத்தது மேத்ஸ் சால்வ். இது வந்து அடிஷன் கொடுத்துருப்பாங்க, கரெக்டான ஆன்சர் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆடு ரன் ஆகும். சப்போஸ் ஆடு ரன் ஆகலை அப்படின்னா அதை நீங்கள் அடுத்தடுத்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஆடு ரன் ஆகும். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஆடுக்கு, அதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு 5 காயின்ஸ் கொடுப்பாங்க. ஸோ 5 டைம்ஸ் இதை நாம் ரன் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்தது கேப்சா சால்வ். இது பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் டைப்பிங் தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி 5 டைம்ஸ் என்ட்ரு பண்ணி 5 5 காயின்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். சேம் ப்ராசஸ் தான்.
அடுத்து ப்ரொமோ கோட். இதில் ப்ரொமோ கோடு என்ட்ரு பண்ணி கிளைம் பண்ணலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் ப்ரொமோ கோடு எங்கே இவங்க ஷேர் பண்ணுவாங்க, அதை நம்ம எங்கேருந்து எடுத்து வந்து இங்கே கிளைம் பண்ணுறது அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் இதில் ஷேர் பண்ணவே இல்லை. ஈவன் எங்களுடைய டெலிகிராம் பேஜில் கூட பார்த்திங்கன்னா அதை பற்றி எந்த டீட்டெயிலுமே இல்லை. அடுத்து ரேட்டஸ். இது வந்து ப்ளே ஸ்டோரில் ரேட்டிங் கொடுக்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். பட் ஒரே ஒரு டைம் தான் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது ப்ளே கேம். இது ப்ரௌசரில் இன்னொரு வெப்சைட்டில் போய் லோட் ஆகுது. அங்கே தான் அந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுற ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து last earning option refer and earn. Refer and ஏர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணும்போது 300 காயின்ஸ் கொடுக்குறாங்க. பட் அது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்காது. நம்ம ரெஃபர் பண்ணுற ஃப்ரெண்டு அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிவிட்டு வித்ட்ரா பண்ணும்போது தான் நமக்கு ஏர்னிங் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணுறதுல எவ்வளோ ஃப்ரெண்டை வேணால் ரெஃபர் பண்ணலாம். அண்ட் அதுலேயும் பார்த்திங்கன்னா போனஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு 25 பேர்த்த ரெஃபர் பண்ணும்போது 2500 காயின்ஸும், அடுத்தது 50 பேர்த்த ரெஃபர் பண்ணும்போது 5000 காயின்ஸ்னு அடுத்தடுத்து ரெஃபர் பண்ண ரெஃபர் பண்ண அதுக்கேற்ற மாதிரி போனஸ் கொடுக்குறாங்க. இப்போ இதில் கூட எல்லா ஏர்னிங் ஆப்ஷனும் இப்போ நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்தது அமௌண்ட் வித்ட்ரா ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வாலெட்டில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 1179 காயின்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ரிடீமில் பார்த்திங்கன்னா UPI, Google Pay, Amazon gift, Flipkart இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. பட் நாம் யூபிஐ கேஷ் தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம 1150 காயின்ஸ் இருந்தால் 10 ருபீஸ் வித்ட்ரா பண்ண முடியும். நம்ம ஆல்ரெடி யூபிஐடி என்டர் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வித்ட்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். இதில் வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா கேப்சா சால்வ் வந்து ஒரு ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணியிருந்தால் தான் இதை நம்ம கிளைம் பண்ண முடியும். ஸோ அதை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து வித்ட்ரா ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுவோம். அப்படி செக் பண்ணும்போது நம்ம ஆல்ரெடி வித்ட்ரா கிளிக் பண்ணிட்டோம். பட் அந்த டாஸ்க்காக வெயிட்டிங்கில் இருந்தது. அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக அது ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா டுடே லிமிட் ஓவர்னு சொல்லி வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம அந்த ஆல்ரெடி நம்ம கிளிக் பண்ணதுக்கு ப்ராசஸ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டிரான்சாக்ஷன் டீட்டெயிலில் போய் செக் பண்ணி பார்த்துருவோம். வியூ ஆல் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். இதில் ரிடீம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாம் பண்ண டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். அதாவது யூபிஐயில் பார்த்திங்கன்னா 1150 காயின்ஸ் பார்த்திங்கன்னா மைனஸ் ஆகிருக்கு. இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, வெயிட்டிங்கில் தான் இருக்குது, அதாவது ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. இந்த அமௌண்ட் எவ்வளோ நேரத்தில் அக்கௌண்ட்டுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் பண்ணும்போது டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 5:45 அதுலேருந்து ஒரு 3 ஹவர்ஸில் ரிடீம் அக்செப்டட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்தது. அண்ட் செக் பண்ணி பார்க்கும் பார்த்திங்கன்னா அது சக்ஸஸ் தான் வந்துருந்தது. அதே சமயத்தில் பேங்க்லேயும் பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு ரிசீவ் ஆயிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா ரிவார்டு ஜோன்லேருந்து 10 ருபீஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. இதில் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் இன்ஸ்டண்ட்டாக அக்கௌண்ட்டுக்கு வரல அப்படின்னாலும் ஒரு 3 ஹவர்ஸில் ஃபுல் அமௌண்ட்டும் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. ஸோ பேமெண்ட் வித்ட்ராவலில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நம்ம இந்த ஆப்பில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது, அதில் எல்லாம் ஏர்னிங் வருது அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அமௌண்ட் வித்ட்ரா ஆகுதா அப்படிங்கிறதையும் வித்ட்ரா ப்ரூஃப் செக் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்தது இந்த ஆப்பில் கிடைக்கக்கூடிய ஏர்னிங் ஒரு ஜென்யூனான ஏர்னிங்காக இருக்குமா, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங் அது எவ்வளோ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு அனலைஸ், ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துருவோமா? Reward zone app review. இந்த ஆப்பில் டோட்டலாக 10 ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Pub scale, ad jump, special offers, daily reward, watch video, text typing, math solve, captcha solve, promo code, referendum. இது மட்டும் இல்லாமல் ரேட்டஸ், ப்ளே வீடியோ அப்படின்னு 2 ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ரேட்டஸ் அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதை ரெண்டையும் எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக
ப்ரோமோ கோடில் ஆட் பண்ணிடலாம். அண்ட் இந்த லிஸ்ட்டை ஃபுல்லாக இப்போ அனலைஸ் பண்ணலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நோட், இந்த ஆப்பை நாங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சதோ அதை வச்சு தான் இந்த ரிவ்யூவும் ரிவ்யூ ரிசல்ட்டும் மேக் பண்ணியிருக்கோம். இது ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன். மேபி நீங்கள் யூஸ் பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது என்பதை மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் காயின்ஸில் ஏர்ன் பண்ணுவோம், அதை அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வித்ட்ரா பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா 1000 காயின்ஸ் ஈக்குவல் டு 10 ருபீஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது 100 காயின்ஸ் ஈக்குவல் டு 1 ருபி. இது எல்லா பேமெண்ட் மெத்தட்லேயும் ஒரே மாதிரி இருந்தாலும் யூபிஐயில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு பேமெண்ட் மெத்தட்லேயும் ஒரு குறிப்பிட்ட மாதிரி பார்த்திங்கன்னா வேரியேஷன்ஸ் வருது. அதனால் அதிகமாக இருக்கக்கூடிய 100 காயின்ஸ் ஈக்குவல் டு 1 ருபி அப்படிங்கிற இந்த வேல்யூவே ஜென்ரல் வேல்யூவே வச்சுக்கிட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பப் ஸ்கேல் ஆஃபர். இதில் பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுற அந்த டைமில் 114 அப்ளிகேஷன் இருந்தது. அதனுடைய டோட்டல் காயின்ஸ் பார்த்திங்கன்னா 2,91,312 காயின்ஸ் இருக்குது. அண்ட் இதை பார்த்திங்கன்னா இங்கே லிஸ்ட்டில் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி லிஸ்ட்டை பண்ணிக்கிறேன். அதாவது 100 காயின்ஸ், 200 காயின்ஸ், 300 காயின்ஸ்னு ஒவ்வொரு ஆப்புக்குன்னு இருக்கிற காயின்ஸோடைய இது பார்த்திங்கன்னா தனித்தனியாக லிஸ்ட்டு பண்ணியிருக்கோம். எதுக்காகனா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக. 1000 காயின்ஸ்க்கு மேலே 1000, 10,000, 20,000 இந்த மாதிரி லிஸ்ட்டு பண்ணிக்கிறோம். இந்த கலர்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் லிஸ்ட்டு பண்ணதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இது எதுக்காகனா நாம் யூஸ் பண்ணுற ஆப்பில் பார்த்திங்கன்னா 1000 காயின்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னா அதெல்லாம் கேஒய்சி பண்ணுற மாதிரி இருக்கும்.
சம்டைம்ஸ் 500க்கு மேலே இருக்கக்கூடியதை பார்த்திங்கன்னா சிலது கேஒய்சி பண்ணுற மாதிரி வரும். பட் ஜென்ரலாக பார்த்திங்கன்னா 1000 காயின்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அதில் கேஒய்சி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே 200 காயினு, 300, 500, 100க்கு கீழே இருக்கக்கூடியதெல்லாம் பெரும்பாலும் ஜஸ்ட் கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணால் போதும், இல்லை ரெஜிஸ்டர் அதாவது சைன்அப் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷனாக தான் இருக்கும். அதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த லிஸ்ட் அவுட். ஸோ இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக 114 அப்ளிகேஷன்ஸ். இதோடைய டோட்டல் காயின்ஸ் 2,91,000 காயின்ஸ். இதோடைய ருப்பீஸில் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா இங்கே 100 காயின்ஸ் ஈக்குவல் டு 1 ருபி அப்படிங்கிற போது 2913 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். அதாவது இந்த டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா 2913 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும்.
அடுத்தது ஆட் ஜம்ப். இதுவும் பார்த்திங்கன்னா பப் ஸ்கேல் மாதிரி சேம் ப்ராசஸ் தான். இதில் 14 அப்ளிகேஷன் இருக்குது. டோட்டலாக 1340 காயின்ஸ் வருது. இதனுடைய ஏர்னிங் 13 ரூபாய் 40 பைசா. அடுத்த ஸ்பெஷல் ஆஃபர். இதுவும் சேம் ப்ராசஸ் தான். இதில் டோட்டலாக 13 அப்ளிகேஷன் இருக்குது. இதனுடைய காயின்ஸ் 3400 அண்ட் இதோடைய ஏர்னிங் 34 ரூபாய். அடுத்தது டெய்லி ரிவார்ட். இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன்ஸ் நம்ம கிளைம் பண்ணலாம். அதுக்கு 5 காயின் கிடைக்கும். அதோட வேல்யூ 0.05 ருபீஸ், அதாவது 5 பைசா. அடுத்தது வாட்ச் வீடியோஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆடு பார்த்தோம் அப்படின்னா 7 காயின் கிடைக்கும். டோட்டலாக ஒரு நாளைக்கு 7 டைம் இதை நம்ம கிளைம் பண்ண முடியும். 49 காயின்ஸ் வரும் டோட்டலாக. இதோட வேல்யூ 49 பைசா. அடுத்து டெக்ஸ்ட் டைப்பிங். இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து கேப்சா என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கேப்சாக்கு 5 காயின் கிடைக்கும். இதுவும் டெய்லி 5 டைம் நம்ம கிளைம் பண்ணலாம். 25 காயின் வரும். அதோட வேல்யூ 25 பைசா. அடுத்தது மேட்ச் ஆல். இதுவும் பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் டைப்பிங் மாதிரி தான். ஒரு நாளைக்கு 5 டைம் நம்ம கிளைம் பண்ணலாம். ஒரு டைமுக்கு 5 காயின்ஸ் கிடைக்கும். ஸோ டோட்டலாக 25 காயின். இதோட வேல்யூ 25 பைசா. அடுத்து கேப்சா சால்வ். கேப்சா சால்வுமே பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் டைப்பு மேட்ச் சால்வ் மாதிரி தான். இதையும் டெய்லி 5 டைம் நம்ம கிளைம் பண்ணலாம். ஒரு டைமுக்கு 5 காயின்ஸ், டோட்டலாக 25 காயின். இதோட வேல்யூ 25 பைசா. அடுத்து ப்ரொமோ கோட். இதில் ப்ரொமோ கோடு என்டர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அந்த ப்ரொமோ கோடு எங்கேருந்து நாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கிளைம் பண்ணுறது அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் இதில் இல்லை. அதனால் அதுவும் அது கூட ஆட் பண்ண இன்னும் 2 ஏர்னிங் ஆப்ஷன்ஸையும் எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்து ரெஃபரண்டன். ரெஃபரண்டானில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறதுக்கு 300 காயின்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஃப்ரெண்டுக்கு 3 ரூபாய் ஏர்னிங்காக வருது. நாம் எவ்வளோ ஃப்ரெண்டை வேணால் ரெஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிறனால எக்ஸாக்டாக இவ்வளோ தான் ஏர்னிங் வரும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. உதாரணத்துக்கு நம்ம 5 ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா 15 ரூபாய் ஏர்னிங்காக வரும். அதே 10 ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா 30 ரூபாய் ஏர்னிங் வரும். ஸோ அதனால் இதையும் நாம் எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காகவே கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்னிங் ஆப்ஷன்ஸும் அதுக்கு எவ்வளோ ஏர்னிங் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த 10 ஏர்னிங் ஆப்ஷன்ஸையும் நாம் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு டோட்டலாக 2961 ரூபா 81 பைசா ஏர்ன் பண்ண முடியும். அதாவது இந்த டாஸ்க் எல்லாத்தையும் ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா 3000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா
ஆஸ் பர் கால்குலேஷன் இந்த தியேட்டிக்கல் ஃபார்மேட் படி இதுதான் உண்மை. பட் ப்ராக்டிக்கலாக இது பாசிபிளாக அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்ஸே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதுக்கு சில ரீசன் இருக்குது. இந்த ஏர்னிங் ஆப்ஷன்ஸில் டெய்லி ரிவார்ட்லேருந்து ரெஃபரண்ட் ஏர்ன் வரைக்கும் இருக்கக்கூடிய டாஸ்க் எல்லாத்தையும் அது எல்லாமே ஆடு பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடியது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்தில் டோட்டலாக எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட முடியும். பட் அந்த first 3 pub scale, ad jump, special offers இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி அதில் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த டாஸ்க்லேயே பார்த்திங்கன்னா நாம் இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன்ஸை குறைஞ்சது 5 நிமிஷமாவது யூஸ் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பண்ணதுபடியே பார்த்திங்கன்னா அதில் அப்படி தான் இருந்தது. ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் அதை இன்ஸ்டால் பண்ணி ஏர்னிங் வருதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு டோட்டலாக ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும் ஒரு ஆப்பை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நம்ம அதிகபட்சம் 10 நிமிஷமே வச்சுப்போம். ஒரு ஆப்புக்கு 10 நிமிஷம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நம்மளால் அதில் 6 ஆப்பு தான் இன்ஸ்டால் பண்ண முடியும். 8 மணி நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 48 அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ண முடியும். அதுவும் ஜஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணால் போதும், இல்லை சைன்அப் பண்ணுற மாதிரி அப்ளிகேஷனாக இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிள். இதுவே கேஒய்சி பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன்ஸாக இருந்தது அப்படின்னா குறைஞ்சது 1/2 அன் ஹவர் ஆகும், அதிகபட்சம் 2-3 நாள் கூட ஆகலாம். அது அந்த ஆப்பில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து இருக்குது. ஆனால் இந்த 3 ஏர்னிங் ஆப்ஷன்லேயும் டோட்டலாக 141 அப்ளிகேஷன் இருக்குது. இதில் கேஒய்சி பண்ணக்கூடிய அப்ளிகேஷனும் இன்க்ளூடட் தான். அதுக்கும் நம்ம ஜென்ரலாக 10 மினிட்ஸ்னு ஆட் பண்ணிப்போம். அப்படின்னா டோட்டலாக 1410 நிமிஷம் ஆகும், அதாவது 23.5 மணி நேரம் ஆகும். அதோட மீதி இருக்கக்கூடிய 7 டாஸ்க்கையும் மேப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 24 மணி நேரம் 15 நிமிஷம், அதாவது ஒரு நாள் 15 நிமிஷம் ஆகும். இந்த டேபிள் படி ஆஸ் பர் தியரட்டிக்கலாக இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா. பட் ப்ராக்டிக்கலாக ஒரு நாளைக்கு நம்ம 48 ஆப்பு தான் இன்ஸ்டால் பண்ண முடியும். அதுவும் நம்ம பெரும்பாலும் கேஒய்சி இல்லாத ஆப்பு தான் ட்ரை பண்ணுவோம். அப்படி கேஒய்சி இருக்கிறது ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஏர்னிங் அதிகமாக வரும். அதை தனியாக நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ கேஒய்சி இல்லாமல் ஜென்ரலாக இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் மட்டும் அதுக்கு பார்த்தீங்கன்னா 1000 காயின்ஸ்க்கு கீழே இருக்கிறதா அதெல்லாம் பெரும்பாலும் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் படி ஆவரேஜாக ஒரு ஆப்புக்கு 1 ரூபாய் 64 பைசா வருது. அதாவது ஆவரேஜாக ஒரு ஆப்புக்கு 164 காயின்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. அப்படின்னா 48 ஆப்புக்கு 78 ரூபாய் ஏர்னிங் வர்ற மாதிரி இருக்குது. இதோட டெய்லி ரிவார்ட்ஸ்லேருந்து ரெஃபரண்ட் ஏர்ன் வரைக்கும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 80 ரூபாய் வருது. இது வந்து சம்டைம்ஸ் அதிகமாகவும் இருக்கலாம், சம்டைம்ஸ் குறைவாகவும் இருக்கும். இருந்தாலும் நாம் அதிகமாக இதை 100 ரூபான்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த ஆப்பை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். இது ஜென்ரலான ஏர்னிங். இதே கேவிசி பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன்ஸ் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பார்த்திங்கன்னா இதில் அதிகமான அப்ளிகேஷன்ஸ் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது. அதாவது மொத்தமாகவே 14 அப்ளிகேஷன் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்மளால் இன்ஸ்டால் பண்ண முடியும் அப்படின்னா டோட்டலாக 2,74,900 காயின்ஸ் வரும். இதோட வேல்யூ 2,749 ரூபாய். அதாவது மீதி இருக்கிற 100 ஆப்பை விட இந்த 14 ஆப்பை மட்டுமே இன்ஸ்டால் பண்ணால் 2,700 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னாலும் இது எல்லாமே கேவைசி பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ். அதனால் இது நாம் தேவைப்பட்டால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இங்கே ஏர்னிங் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ண முடியாது. அதனால் இதுக்கு முன்னாடி பண்ண கால்குலேஷனையே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ ரிவார்டு ஜோனை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 100 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். அடுத்து reward zone app review result. First Play Store. இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. So yes available. அடுத்தது average earning per day and average earning per effort. இதில் நாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கும் நாம் ஸ்பெண்ட் பண்ணுற எஃபோர்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய earning average 100 rupees per day. Sometimes இது அதிகமாகவும் ஆகலாம், இல்லை சம்டைம்ஸ் குறைவாகவும் ஆகலாம். அடுத்து வித்ட்ரா ப்ரூஃப். இதில் பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வித்ட்ரா ஆகுது. இன்ஸ்டண்ட்டாக வித்ட்ரா ஆகலை அப்படின்னாலும் ஒரு 3 ஹவர்ஸில் ஃபுல் அமௌண்ட்டு வித்ட்ரா ஆகுது. So withdraw proof yes. அடுத்தது ஃபைனல் ரிசல்ட். இந்த ஆப் ரிவ்யூ படி ஆவரேஜாக ஒரு நாளைக்கு இந்த ஆப்பில் 100 ருபீஸ் தான் ஏர்னிங் வருது. ஸோ இது ஒரு எஃபிஷியண்ட்டான ஏர்னிங்காக இருக்காது. இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுனா நமக்கு டைம் அண்ட் டேட்டா தான் வேஸ்ட் ஆகும். அண்ட் இந்த ஆப்பை ப்ரொஃபஷனல் ஏர்னிங்கோ இல்லை ஒரு பேசிவ் இன்கம்க்கோ யூஸ் பண்ண முடியாது. So this app only suitable for free time earnings. Okay friends, இன்றைக்கி நாம் ரிவார்டு ஜோன் அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி அதில் ஏர்னிங் ஆப்ஷன்லாம் ரிவ்யூ பண்ணி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.